வணக்கம். Tamilnadu 360 செய்திகள். சீர்காழி பள்ளியில் குடியரசு தின விழா கொண்டாட்டம். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி சபாநாயகர் முதலியார் இந்து மேல்நிலைப் பள்ளியில் 76வது குடியரசு தின விழா கொண்டாடப்பட்டது. ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி 26 அன்று கொண்டாடப்படும் குடியரசு தின விழா இந்தியாவின் மிக முக்கியமான தேசிய விழாக்களில் ஒன்றாகும். 1980இல் இந்த வரலாற்று நாளில் இந்திய அரசியலமைப்பு நடைமுறைக்கு வந்தது. இது ஒரு இறையாண்மை, மதச்சார்பற்ற மற்றும் ஜனநாயக குடியரசாக இந்தியாவின் தொடக்கத்தை குறிக்கிறது. இந்த நிகழ்வு அதன் அனைத்து குடிமக்களுக்கும் நீதி, சுதந்திரம் மற்றும் சமத்துவத்தை நிலைநிறுத்துவதற்கான தேசத்தின் அர்ப்பணிப்பை குறிக்கிறது. அதனை போற்றும் விதமாக சீர்காழி சபாநாயகர் முதலியார் இந்து மேல்நிலைப் பள்ளியில் குடியரசு தின விழா கொண்டாடப்பட்டது. பள்ளிச் செயலர் சொக்கலிங்கம் தலைமையில் நடைபெற்ற இவ்விழாவில் பள்ளியின் தலைமை ஆசிரியர், தமிழக அரசின் நல்லாசிரியர் விருது பெற்ற அறிவுடை நம்பி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு தேசிய கொடியினை ஏற்றி வைத்து மாணவர்களுக்கு சிறப்புரையாற்றினார். பள்ளியின் உதவி தலைமை ஆசிரியரும் உடற்கல்வி இயக்குனருமான நல்லாசிரியர் முரளிதரன் வரவேற்புரை ஆற்றினார். பின்பு பள்ளியில் பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்று இனிப்புகளும் வழங்கப்பட்டது. இறுதியாக உதவி தலைமை ஆசிரியர் நல்லாசிரியர் துளசிரங்கன் நன்றியுரையுடன் இனிதே நிறைவுற்றது. Tamilnadu 360 செய்திக்காக சீர்காழியிலிருந்து செய்தியாளர் ஜோசப்.
இந்தியா என் தாய்நாடு. இந்தியர் யாவரும் என் உடன் பிறந்தோர். என் தாய்நாட்டை நான் உளமாற நேசிக்கிறேன். என் நாட்டின் வளமான பல்வகை வழிவழி பெருமையை எண்ணி பூரிப்படைகிறேன். அதன் பெருமைக்கேற்ப என்னை தகுதியாக்கிக் கொள்ள என்றும் பாடுபடுவேன். என் பெற்றோர், ஆசிரியர், மூத்தோர்களை மதித்து யாவரிடமும் பணிவன்புடன் நடந்து கொள்வேன். என் நாட்டு மக்களின் வாழ்விலும் வளர்ச்சியின் மேல் என் மகிழ்ச்சி உள்ளதால் என் நாட்டிற்கும் நாட்டு மக்களுக்காக என் பணியை உரிமையாக்க உறுதி கொள்கிறேன். ஜெய்ஹிந்த்.